அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி சிம்பிளான ஈஸியான மைசூர் பாக்கு அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: கடலை மாவு 200 கிராம், சர்க்கரை 200 கிராம், டால்டா 100 கிராம், எண்ணெய் 100 கிராம்ங்க. இப்போ நாம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு வாணல் வச்சுக்கலாம். நாம் கடலை மாவு சேர்த்துக்கலாம். இதை நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. பச்சை வாசனைலாம் போயிடுச்சுங்க. நாம் இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். நாம் இந்த வாணலில் சர்க்கரை சேர்த்துடலாங்க. இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. சர்க்கரை நல்லா கரையட்டும். நாம் சர்க்கரை கரையிறதுக்குள்ளே இன்னொரு அடுப்பில் நம்ம வாணல் வச்சு டால்டாவும் எண்ணெயும் உருக்கிக்கலாங்க. முதல்ல டால்டா உருக்கிக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். பாகு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், அரை கம்பி பதம் வந்திருக்கு. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக கடலை மாவு சேர்த்து கலந்துக்கலாம். எல்லா மாவையும் சேர்த்தாச்சுங்க. எந்த வித கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. நாம் இப்போ உருக்கி வச்ச எண்ணெயும் டால்டாவும் இதில் கலந்துக்கலாம். நல்லா சூடாக இருக்கணுங்க.
அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நான் இந்த மாதிரி ஒரு நெய் தடவின தட்டில் நம்ம இதை மாற்றிக்கலாம். நான் எல்லாத்தையும் தட்டுக்கு மாற்றிட்டேங்க. இது ஒரு நிமிஷம் போல் ஆகட்டும். இப்போ நாம் ஸ்லைஸ் போட ஆரம்பிச்சிடலாம். ஸ்லைஸ் போட்டாச்சுங்க. இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகட்டும், வெயிட் பண்ணலாம். ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சுங்க. இது மேலே ஒரு தட்டு போட்டுடலாம். இப்போ நாம் இதை அப்படியே திருப்பிக்கலாங்க. இப்போ நாம் இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சிம்பிளான ஈஸியான மைசூர் பாக்குங்க சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நெய்யே தேவையில்லைங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ஃபெஸ்டிவலுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.